Hi friends, welcome to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வரைக்கும் இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. இட்லி தோசை பூரி சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, அதே டைமில் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு மீல் மேக்கர் வச்சு ரொம்பவே டேஸ்டியான ஒரு குருமா ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி குருமா செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா 10 சப்பாத்தி பூரி கூட பத்தாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு பீஸ் பட்டை, அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் எண்ணெயிலே நல்லா வதங்கினதும் ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குருமாக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போது இது கூடவே ஊற வச்ச மீல் மேக்கர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பெரிய மீல் மேக்கர் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. மணி நேரத்துக்கு முன்னாடி நார்மல் வாட்டரில் மீல் மேக்கரை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த மீல் மேக்கர் யூஸ் பண்ணாலும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நார்மல் வாட்டரில் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதும் ஈரம் இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா கைகளால் மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடலை மாவு இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்ததும் குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. குருமா ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. பொட்டுக்கடலை மாவு சேர்த்தோம் இல்லையா, அதோடைய பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா கொதிச்சு வரணும். மூடி போட்டு மூடி 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. குருமா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் பாருங்கள், ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இதான் சரியான கன்சிஸ்டன்சி.
அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான சப்பாத்தி பூரி இட்லி தோசைக்கு பக்காவான உருளைக்கிழங்கு மீல் மேக்கர் குருமா எப்படி செய்யலான்னு பார்த்தாச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே சுட சுட சப்பாத்தி பூரி கூட சாப்பிட சொல்லவே வேணாங்க, ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அப்படியே சாஃப்ட் சப்பாத்தி கூட இப்படி ஒரு குருமா ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்க. சொல்லவே வேணாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். 4 சப்பாத்தி சாப்பிட்றவங்க 8 சப்பாத்தி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. என்னுடைய சேனலில் cooking tips, easy and tasty and healthy recipes நிறையாவே அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் லிங்க் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ஈஸி அண்ட் டேஸ்டி ரெசிபிக்கு மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்பவும் உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணி குருமா செய்வோம். ஒரு முறை இது போல் மீல் மேக்கர் உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுட சுட சப்பாத்தி கூட குருமாவை சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் செஞ்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிடட்டும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.